ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Rabin பேசுகிறேன். இப்போ மூணாவது போகம் நட்டிருக்கோம் நாங்கள்.
ரெண்டாவது நட்டிட்டு அறுத்துட்டோம்.
களை பறித்து உரம் போட்டோம். இது வந்து எங்கள் அப்பா இப்போ எள்ளு தெளிக்கிறதுக்கு உழவு ஓட்டிக்கிட்டு இருக்காரு இந்த காட்டில்.
தலைமையை பார்த்து எல்லா வேலையும் மும்மரமாக செஞ்சுட்டு இருக்காரு.
இது வந்து முன்னாடியே எள்ளு தெளிச்சிருந்தோம். இப்போ எல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. இதுக்கு இப்போ நாளைக்கு தண்ணி பாய்ச்சி உரம் போடணும்.
ஏதாவது
அங்கே எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் காய் பொறுக்கிட்டு இருக்காங்க, கொத்தரங்காய்.
வாங்க
வாங்க போய் பார்க்கலாம்.
பேபி பரதநாட்டியம் வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் க கொத்தரங்காய் பொறுக்கிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, ரெண்டு பீக்கங்காய்.
இருக்காங்க
வேணா.
எங்கம்மா அதுல இருக்குது? கீழே போட்டுருக்காரு.
அதுல தாம்மா கிடந்துச்சு அருவா. நான் எங்கம்மா கீழே போட்டேன்? போய் பாரு பெட்டி வந்து.
கொத்தரங்காய் பாருங்களேன்.
அம்மாச்சி இங்க புடலங்காய் பறிக்கல.
ஏதா உங்களை தான் போட்டாங்களா?
அறுபது. ஆ, ஏன் வேகவா?
நான் பக்கத்துல வந்தா நீங்களே கொடுத்து போயிருவீங்க.
எங்கடி? அதுக்குள்ளதாம்மா நான்
இதான் இங்கே தான் கீழே தான் வச்சிருக்கு நீ.
ம்.
ஆ சரி சரி.
நீங்க பத்து ரூபா தெரியுங்களா? இந்த யார்கிட்ட கொடுக்கும்? மாமாட்டையா அம்மாச்சிட்டையா?
ஆ அம்மாச்சி போச்சு.
வேணாம் தான் மாமா. நீங்க இந்த அம்மாச்சியா.
இது வந்து தட்டக்காய், நல்லா வளர்த்தி வளர்த்தியாக இருக்கும். அது வந்து முள்ளங்கி.
காய் பாருங்க, பிஞ்சு அப்படியே படர்ந்துக்கிட்டே போகும் மரம்.